எடுத்து வைப்போம். வணக்கங்க. இந்த வீடியோவில் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி நாம் இப்போ ஒகேனக்கல் தாங்க நாங்கள் போயிட்டுருக்குறோம். நானும் என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர், மொத்தம் மூணு பேர் போயிட்டுருக்குறோம். நாங்கள் ஒசூர் ஒரு வேலையாக வந்தோம். அது திடீர்னு ப்ரோக்ராம் சேஞ்ச் ஆகி நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. சரி வந்தது வந்தோம், ஒன் டே என்ன பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறப்ப தான் சரி ஒகேனக்கல் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
வீடியோ போட்டிருக்கீங்களா இல்லையாண்ணா? ஏன் சடன் பிக்கப்பா?
இப்போ மணி வந்து மத்தியானம் ரெண்டு மணிங்க. இப்போவே வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பசி எடுத்துருச்சுங்க. சரி அங்கே போய் மீன் எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். அது வரைக்கும் வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் தாங்காது, நம்ம ஏதாவது வந்து டீயாவது குடிச்சாகணும் அப்படின்னு சொன்னதுனால சரின்னு ஒரு நல்ல டீ கடையாக தேடிட்டு இருக்கிறேங்க. டீ கடையில் டீயை குடிச்சிட்டு மறுபடியும் அப்படியே கன்னி பண்ணுவோம்.
சைவ ஹோட்டல் அப்படின்ட்டு.
சாப்பிட்றீங்களாண்ணா?
இந்த ரெஸ்டாரண்ட்டில் தாங்க டீ சாப்பிட்டோம். ஏதோ காவேரி ரெஸ்டாரண்ட்டாக ஏதோ சம்திங் போட்டிருந்ததுங்க. இங்கே தான் டீ சாப்பிட்டோம். டீ நல்லா இருந்ததுங்க. அவ்வளோதாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
அது ரெஸ்டாரண்ட்டும் மருதம் நல்லின்னு தான் இருந்தது, மாற்றிட்டாங்களாட்டிருக்கு. காவேரின்னு யாரா லீஸ் கிடச்சிருவாங்களாட்டு.
முதல் நல்லா வீடியோ தெரியுண்ணா. லெஃப்ட் சைடில் அப்படியே பாருங்க.
அப்படியே அப்படியே எடுத்துக்கிறேன். வழியில் ஃபாரஸ்ட்டில் ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி பார்த்தோங்க. அட்டகாசமாக இருந்ததுங்க அது.
உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புதுவிடம் புது மேகம் தேடி போவோமே. பிடித்ததை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு, புது வெள்ளம் புது ஆறு நீந்தி பார்ப்போமே. இருவரும் பகல் இரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு, நினைத்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகென்னும் பரமபதம் விழுந்த பின் உயர்வு வரும், நினைத்தது நினையாதது சேர்க்க.
ஓகேங்க, ஒகேனக்கல் ரீச் ஆகிட்டோம். அடுத்தது நல்ல இடமா பார்த்து காரை பார்க் பண்ணிவிட்டு மீன் எடுத்து கொடுத்துட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிடுவோம். பயங்கர பசியில் இருக்கிறேங்க. பார்க்கிங்க்கு வந்துட்டேங்க. காரை பார்க் பண்ணியாச்சுங்க. பார்க் பண்ணிட்டு குளிக்கிறதுக்காக கிளம்பிட்டோங்க. அப்படியே அந்த வேளை மீன் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறேங்க. ஒகேனக்கல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இங்கே வந்து நார்மல் மீன் கடைகளும் இருக்குது. நாம் இதில் வேணும் அப்படின்னு சொல்கிற மீனை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எண்ணெயில் பொரிச்சு கொடுக்குறாங்க. மீன் குழம்பும் வச்சுருக்காங்களாமா, வேணும்னா அதுலேயும் நம்ம இங்கே சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்க, மீன் கடைக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து நாலு கிலோ மீன் எடுத்திருக்கோம். ஜிலேபி ப்ளஸ் வந்து ரோகு ரெண்டு மீனும் வந்து சேர்ந்து நாலு கிலோ எடுத்திருக்கோம். மீனை க்ளீன் பண்ணுறது வெட்டி கொடுக்கறது வேறு இடத்துல பண்ணுறாங்க. அதுக்கு வந்து கிலோவுக்கு இருபது ரூபா. மீனை க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துட்றாங்க நமக்கு. அவ்வளோதாங்க, மீனெல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டி எடுத்துட்டோம். அவங்க செய்யறதுக்கு போயிட்டாங்க. நாங்கள் அப்படியே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருவிக்கு போயிட்டுருக்குறோங்க. தண்ணி வந்து இப்போ ஒரு இருபதாயிரம் கண்ணடியாக இருபத்தி ரெண்டாயிரம் கண்ணடியாக போயிட்டுருக்குதுங்களாம். அதனால் கரெக்டான இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே கேட்டோம். ஃபால்ஸுக்கிட்ட வந்தாச்சுங்க.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு? என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சூப்பராக குளிச்சு முடிச்சாச்சுங்க. தண்ணி வந்து கச்சிதமாக வருதுங்க. அதனால் நல்லா குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. கூட்டமும் இல்லைங்க, ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை. அதனால் நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சுங்க. சாப்பிட்றதுக்கு பிளேட் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் பிளேட்டும் தண்ணி பாட்டிலும் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க.
அப்பா, ஆறு மாசத்துக்கு அப்புறம் நல்ல மீன் குழம்பு எப்படியாவது பிக்கப் பண்ணிட வேண்டியதான்.
சுட சுட மீன் ஃப்ரை, மீன் குழம்பு, சாப்பாடு எல்லாமே ரெடிங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க கிளம்பியாச்சுங்க.
இதோட சின்ன டப்பா இருக்குமே.
அட அதுக்கு மேலே பெருசா இருக்குதா?
ஓகேங்க, ரிட்டன் கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக இந்த ட்ரிப்பில் வந்து எங்களுக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிறப்ப வந்து ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு நூறுரூவா டிக்கெட் வாங்கினாங்க. ப்ளஸ் பார்க்கிங்கு, மீன் வந்து ஒரு அறுநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தோம். க்ளீன் பண்ணது ஒரு எண்பது, அது செய்யறதுக்கு வந்து நூ ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்தோம். ஒரு ரெண்டாயிரரூவா சம்திங் இங்கே எங்களுக்கு செலவு வந்ததுங்க. நாங்கள் செஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு செஞ்சோம். நாங்கள் மூணு பேர் தான் போயிருந்தோம். அதனால் வந்து நல்ல குவான்டிட்டியாக தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக வந்து ஒரு ஆறு பேர் வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் செலவாகும். பட்ஜெட்டாக வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
யானைக்குழி இருக்குல்ல, அதுக்கு ஒரு மூணு வருஷம் உள்ள வண்டி ஓட்டினவன். அங்கேயே உள்ள அந்த ஃபாரஸ்ட்லேயே அந்த க கிழங்கு கிழங்கெல்லாம் தோண்டி சாப்பிட்டு அங்கேயே இருப்பாங்களாமா. அவங்க கிட்ட வாங்குறது.